இந்த பார்க்கக்கூடிய விஷயம்னு சொன்னால், நமக்கு வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு எதிரி, அதாவது ரொம்ப எப்போ பார்த்தாலும் தொந்தரவு கொடுத்துட்டே இருப்பாங்க அப்படிங்கும்போது, அப்போ அப்படியே விட்டு நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்ம என்ன அமல் செய்கிறது என்று பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கணிதக்குரியவர்களே, நமக்கு எல்லாம் தெரிந்த ஒரு சூறா தான் சூரத்துல் ஃபீல். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அப்படிங்கிறத சூறா இருக்கு இல்லையா? இது சூறாவுடைய சிறப்பு என்னென்னு சொன்னால், கௌபத்துல்லாவை இடிப்பதற்காக வேண்டி அப்ரஹாம் சொல்லக்கூடியவன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய சமயத்தில், அவங்க அப்போ தான் ஆறாவது மாதம், ஒரு பெரிய படையோட வர்றான், யானை படையோட வர்றான். அப்போது அந்த படை யானை படை வந்து அந்த ஹரமுடைய எல்லை, அதாவது மக்காவுடைய எல்லை இருக்கு இல்லையா, அங்கே போய் நின்றுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் முத்தலீஃப் நபிசாசுடைய பார்ட்னருக்கு வந்து செய்தி அனுப்புகிறான், இதே மாதிரி இடிக்க வந்திருக்கோம் அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்கள பார்க்க போகிறாங்க. பார்க்க போயிட்டு சொல்கிறாங்க, அவன் நினைக்கிறான், வர இருக்கிறான், சரி நம்மகிட்ட தான் வந்து காப்பாற்றுறதுக்கு கேட்க போகிறான்னு நினச்சிட்டு வர எடுத்து உட்கார வைக்கிறான். அவன் உட்காரல. சொல்கிறாங்க, என்னுடைய ஒட்டகைகளை உன்னுடைய இராணுவ வீரர்கள் எடுத்துக்கிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்க அப்படிங்கிறான். அப்படி இவங்க கேட்குறாங்க. அப்போ ஆச்சரியம் கேட்குறான், என்னப்பா கௌபத்துல்லாவை இடிக்கிறதுக்கு நான் பெரிய படையோடு வந்திருக்கிறோம், நீ அதை விட்டுட்டு போய் நீ உன்னுடைய ஒட்டகத்தை பற்றி கேட்குறியே அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, ஒட்டகத்துடைய சொந்தக்காரன் நான், அதனால் அதை பற்றி நான் கேட்குறேன், காபத்துல்லாவுடைய சொந்தக்காரன் அல்லாஹ், அதை அவன் பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டவன் அந்த ஒட்டகத்தை கொடுக்க சொல்லிடுறான். இவங்க என்ன விஷயறாங்கன்னு சொன்னால், கௌபத்துல்லா வந்துட்டு அல்லாட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் நீயே பாதுகாக்கணும், இவங்க இந்த கூட்டம் பெரிய கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க சொல்லிட்டு அவங்க மக்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மலை மேலே ஏறிக்கிறான். அப்போது இந்த காபத்துல்லா நோக்கி அப்போது இந்த காபத்துல்லாவை நோக்கி இந்த யானைகள் வருகிறது. ஆனால் யானை போக மாட்டேங்குது. காபத்துல்லா போகும்போது நக நகர மாட்டேங்குது, திரும்பினோம்னா திரும்பி வருது. ஆனால் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் அல்லா தாலா பறவை அனுப்புன்றான். அல்லாஹ் சொல்கிறான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்பிக பி அஸ்ஹாபில் ஃபீல். இந்த யானை படையை நாம் என்ன செய்தோம் என்று நீங்கள் கவனிக்கவில்லையா? அலம் தர கைஃப ஃபஅல ரப்பிக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜல் கைதஹும் ஃபீ தத்லீல் வஅர்ஸல அலைஹிம் தைரன் அவாபில் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். அபாபில்னு சொல்லக்கூடிய பறவை கூட்டத்தை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். அந்த பறவை கூட்டத்தை பறவை என்ன செய்யுதுன்னா ஒரு கல், சின்ன கல் வா நான் அப்படியே அப்படியே மூக்கில் வச்சிருக்குது, கால் ரெண்டு கல். அதை கொண்டு வந்து என்ன செய்ய சொன்னால் இந்த யானைகள் அங்கே இருக்கக்கூடிய மேலே அவங்க மேலாம் போடுது. எல்லாமே அப்படியே என்ன செய்கிறாங்க, உருகி அப்படி இறந்து போயிடுறான். எல்லா யானையும் செத்து போயிடுது, எல்லாரும் இறந்து போயிடுறான். அப்போது அந்த எதிரி எல்லாம் என்ன செய்யறான்னு சொன்னால் இந்த பறவையை கொண்டு அழித்தான். அநியாயம் செய்ய வந்த எதிரிகள். ஆகவே அப்படிப்பட்ட இந்த வசனத்தை நூற்றி ஐம்பத்தி ஆறு தடவை ஓதி, யா அல்லாஹ் என்னுடைய எதிரியை விட்டு பாதுகாப்பான்னு சொல்லிட்டு அவர் நாலு திசையில ஊதி விட்டு அவரை நோக்கி மனசுக்குள்ள நினச்சி ஊதி விட்டீங்கன்னு சொன்னால், இது டெய்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் உங்களை என்ன செய்ய மாட்டாங்க, தொந்தரவு செய்ய மாட்டாங்க. நம்மளை பாதுகாப்பதற்கு ஒரு சிறந்த வழி. ஆகவே என்ன செய்து கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை வந்து தவறான வழிக்கு பயன்படுத்தக்கூடாது. உங்களுக்கு கெடுதி செய்யக்கூடிய இதுக்கு செய்யணும் இல்லையா, அவனுக்கு கெடுதி செய்யணும்னு நினைக்கக்கூடாது, அது நடக்காது. சரியா? நமக்கு கெடுதி செய்யாமல் இருக்கிறது பாதுகாத்துக்கிற செய்யலாம். ரொம்ப ஓவராக கெடுதி செஞ்சான்னு சொன்னால் நம்ம கடலில் நின்றுக்கிட்டு, அதாவது கடல் கட கடற்கரையில் நின்றுக்கிட்டு ஆயிரம் தடவை ஊதி ஊதுனோம்னு சொன்னோம்னா அது மிகப்பெரிய பாதுகாப்பை, அதாவது பாதிப்பை ஏற்படுத்தும் எதிரிக்கு. உண்மையாக எந்த எதிரியாகப்பட்ட எப்படின்னா அநியாயக்காரனாக இருக்கணும். சரி, அதை பார்த்துக் கொள்ளுங்கள், இல்லைன்னா அது பலிக்காது. கணித்துக்குறீர்களே, நாம் எப்போதும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து இம்மை மறுமையிலே பாதுகாக்கக்கூடியது நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய விஷயம்தான். நாம் நன்மையும் செய்யணும், நன்மையை ஏவணும், தீமையை விட்டு தவிர்த்து கொள்ளணும், தீமையை தடுக்கணும். நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள், அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்படி இறங்குச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? அல்லாஹ்வோட துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்னா, நன்மை ஏவி தீமையை தடுக்கும் காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வரணும். நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அஞ்சு நேரம் அந்த நேரம் தொழுகணும், சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத்தை இஷ்ராக் லுஹா அப்படின்னு தொழுக முயற்சி பண்ணணும், முயற்சி செய்யணும். கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, உற்றார் உறவினருக்கு, அண்டை வீட்டுக்காரர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும். கொடுக்கல் வாங்கல் சரியாக இருக்கணும். ஹலாலான முறையில் சம்பாதிக்கணும், ஹலாலான முறையில் சாப்பிடணும். இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயம்னு சொன்னால் விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, சூதாடுறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவங்களுடைய பொருளை அபகரிக்கிறது, திட்டுறது, பொறா பொறாமப்படுறது, புறம் பேசுகிறது, இந்த மாதிரி தீமையான விஷயங்கள் மட்டும் விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போது தீமையான நன்மையான செய்யணும், தீமையான செய்ய தவிர்த்துக்கிறணும், மற்றவங்களுக்கு இதை எத்தி வைக்கணும். எப்படி எத்தி வைக்கணும்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து இந்த வீடியோவில் நன்மையான விஷயங்கள் தீமையான சொல்லியிருக்கிறனால இது நீங்கள் அஞ்சு பேருக்கு எத்தி வச்சாவே நீங்கள் நன்மை ஏவி தீமையை தடுத்து அந்த கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. ஆகவே நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால், நம்ம டெய்லி நம்மளால் ஒரு பயானை சொல்ல முடியலை அப்படின்னா கூட இந்த கேட்கக்கூடிய விஷயங்களாக நம்ம எத்தி வைக்கணும். இந்த இடத்துல இது வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சு பேருக்கு எத்தி வைங்க, இல்லைன்னா முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் எத்தி வைங்க. இது கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு பயனை தருவான். அவங்க இதை கொண்டு அமல், அதாவது அமல் செஞ்சு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய அவனுடைய அதே நன்மை நன்மை உங்களுக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கும். எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.